விநாயகரின் ஒரு சொல் சனியின் பிடியை தவிர்த்தது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். கிரகங்களின் நீதிபதியான ShaniBhagavan தேவ உலகிற்கே ஒரு பெரிய அறிவிப்பை வழங்கினார். ShaniBhagavan விநாயகரிடம், விதிப்படி இப்போது நான் உங்களை பிடிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று கூறினார். சனி பகவானே, விதியை நான் மதிக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நாளை நீ என்னை பிடிப்பதை நான் மறக்கக்கூடாது. அதனால் நாளை வருகிறேன் என்று என் முதுகில் நீயே எழுதி வைத்துவிட்டு போ. நிச்சயமாக எழுதுகிறேன். எழுதிவிட்டேன். நாளை கட்டாயம் வருவேன். ShaniBhagavan குறித்த நேரத்தில் விநாயகரை தேடி வருகிறார். விநாயகர் எதுவும் தெரியாதவர் போல், என்ன சனி பகவானே, இன்று ஏன் வந்தீர்கள்? இன்று உங்களை பிடிக்க வந்துள்ளேன். முன்னறிவிப்பின்றி ஏன் வந்தாய்? நீயே என் முதுகில் எழுதியுள்ளதை பார். விநாயகர் தன் முதுகை காட்டுகிறார். ShaniBhagavan படித்துவிட்டு, நாளை வருகிறேன். நீ எழுதியது நாளை வருவேன் என்றுதானே? இன்று ஏன் வந்தாய்? நாளை வா. ShaniBhagavan விரக்தியுடன் திரும்புகிறார். விநாயகர் தனது ஞானத்தால் சனி பகவானின் பிடியில் இருந்து தப்பினார். சனி பிடிக்கும் காலமே நாளை வருகிறேன் என்பதில் முடிந்தது. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக.